ஒரு 1000 வருஷங்களுக்கு முன்னாடி மக்களின் பண்பாடு, வாழ்வியல் முறையை இலக்கியங்கள், ஓவியம், கல்வெட்டுகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கும் முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்கள் பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது? தொல்லியல் துறை நடத்துகிற அகழ்வாராய்ச்சி மூலம்தான் தெரிஞ்சுக்க முடியும்ல. குறிப்பாக மாளிகை மேட்டில் நடந்த அகழ்வாராய்ச்சி மூலம் சோழர்கள் பற்றி தெரிஞ்சுக்க முடிஞ்சதில்ல. உலக புகழ்பெற்ற மெசபடோமியா, எகிப்து, மாயன் நாகரிகங்கள் எல்லாமே அகழ்வாய்வுகள் மூலம்தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி இந்தியாவில் நடத்தின ஆராய்ச்சி மூலம் கற்காலம் மற்றும் இரும்பு கால வாழ்விடங்கள் வெளியில தெரிய வந்துச்சுங்க. அப்படி தாமிரபரணி நதிக்கரையோரம் வாழ்ந்த தமிழர்களின் வாழ்வியலை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்தது தான் ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வு. கிட்டத்தட்ட 1876ஆம் ஆண்டில் ஆரம்பித்து 2004 2005 வரைக்கும் தொடர்ந்து நடந்த ஆய்வின் அறிக்கை கிட்டத்தட்ட 17 வருஷங்கள் கழித்து சமீபத்தில் தான் மத்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. இந்த ஆராய்ச்சியோட முடிவு என்ன? தமிழர்களின் நாகரிகம் 3000 ஆண்டுகள் பழமையானதா? புதை மேடுகள் நமக்கு சொல்லும் செய்தி என்ன? இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. Welcome to Ezhil Talks. மனிதர்கள் வாழ்ந்த இடத்துல அகழ்வாய்வு செஞ்சால் அங்கே கிடைக்கிற பொருட்களை வச்சு அந்த சமூகத்தோட வாழ்வியலை பற்றி நாம் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இறந்த மனிதர்களை புதைச்ச இடத்துல அகழ்வாய்வு செஞ்சால் அதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்க முடியும்? அப்படி ஒரு புதைமேட்டில் ஆரம்பித்தது தான் ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வு. அங்கே தோண்ட தோண்ட கிடைச்சதெல்லாம் முதுமக்கள் தாழின்னு சொல்கிற பானைகள் தான். ஆதிச்சநல்லூரில் அந்த பர்டிகுலர் இடத்த மட்டும் எப்படி செலக்ட் பண்ணாங்க பார்ப்போமா? அப்போது திருநெல்வேலி மாவட்ட கலெக்டராக இருந்தவர் மிஸ்டர் ஸ்டூவர்ட். அவரோட ஆராய்ச்சியாளரான ஜேக்கரும் சேர்ந்து ரயில்வே லைன் போடுறதுக்கு தேவையான சரளை கற்களை தேடி ஒரு இடத்த தோண்டுனாங்க. அப்போ அங்கே சுடுமண் பாத்திரங்கள், இரும்பு கத்தி, மண்டை ஓடு, மனித எலும்புகள் எல்லாம் கிடச்சிதுங்க. அது எந்த இடம்னா திருநெல்வேலி டு திருச்செந்தூர் போகிற பாதையில் இருக்கிற ஆதிச்சநல்லூருங்கிற கிராமம். இதையெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்ட ஜேக்கர் அந்த பொருட்கள் பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக பெர்லின் எடுத்துகிட்டு போனார். பெர்லின் அவரோட சொந்த நாடு. இன்னைக்கு வரைக்கும் பெர்லின் மியூசியமில் அந்த பொருட்கள் வச்சுருக்காங்க.
ஆதிச்சநல்லூர்ல நடந்த அகழ்வாய்வை பற்றி தெரிஞ்ச உடனே இந்திய தொல்லியல் துறையை சேர்ந்த டாக்டர் அலெக்சாண்டர் ரியா அந்த இடத்த மேலும் ஆராய்ச்சி செய்யணும்னு நினைச்சார். 1899 இங்கே வந்த ரியா தாமிரபரணி நதிக்கரையோரம் பயணம் செஞ்சு கிட்டத்தட்ட 38 இடங்களை தொல்பொருள் ஆய்வுக்கு செலக்ட் பண்ணார். அவர் மட்டும் இல்லாமல் அவரோட பிரான்ஸை சேர்ந்த லூயிஸ்ங்கிறவரும் சேர்ந்துக்கிட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்து மனிதர்கள் வாழ்ந்த கொங்கராயன் குறிச்சி போன்ற இடங்களையும் 1904ஆம் வருஷம் வரைக்கும் ஆய்வு செஞ்சாங்க. ஏறத்தாழ 114 ஏக்கர்ல ரியா அகழ் ஆய்வு செஞ்சார். அதுல என்னென்ன கிடைச்சதுன்னு பார்ப்போமா? முதுமக்கள் தாழி, எலும்பு கூடுகள், மட்பாத்திரங்கள், இரும்பு ஆயுதங்கள், வெண்கல அணிகலன்கள், தங்க கிரீடம்லாம் எடுத்தாங்க. முதுமக்கள் தாழி சில இடங்கள்ல சேர்ந்தும் சில இடங்கள்ல தனித்தனியாகவும் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 12 அடி ஆழத்துல குழி வெட்டி அதுல இந்த தாழிய வச்சிருக்காங்க. பானை சிகப்பு கலர்லையும் அதன் வாய்ப்பகுதி கருப்பு கலர்லையும் இருந்திருக்கு. பானையில இருக்கிற எலும்புகளை பார்க்கும்போது இறந்தவர்களை உட்கார்ந்த நிலையில பானைக்குள்ள வச்சிருக்காங்கன்னு தெரிய வருதுங்க. அப்புறம் இந்த எலும்புகளை ஆராய்ச்சி பண்ணப்போ இது எல்லாம் இரும்பு காலம், அதாவது அயன் ஏஜ் காலத்தை சேர்ந்தவைன்னு நிரூபிச்சிருக்காங்க. சங்க இலக்கியமான மணிமேகலையில இறந்தவர்களுக்கான சடங்கு முறையில இடுவோர்னா அதாவது பறவைகளுக்கு இரையாக்குறது, சுடுவோர்னா நெருப்புல வைக்கிறது, தொடுகுழி படுப்போர்னா புதைக்கிறது, பெட்டியில வச்சு புதைப்பாங்கல்ல அதுக்கு தாழ்வாயின் அடைப்போர்னும், முதுமக்கள் தாழியில் வைக்கிறத தளியில் கவிப்போர்னும் குறிப்பிடப்பட்டிருக்கு. சங்க காலத்துல முதுமக்கள் தாழி தான் அதிகமா பயன்படுத்தி இருக்காங்க. இப்போ ரியோவோட ஆராய்ச்சி முடிவுகள் ஒன்னொன்னா பார்ப்போமா? ஃபஸ்ட்டு இந்த முதுமக்கள் தாழி புதைக்கப்படும் போது செஞ்ச முறைகளையும் சங்க இலக்கியங்களில் சொல்கிற முறையும் சற்றேறக்குறைய ஒத்து போகுதுங்க. ரெண்டாவது, கொங்கராயன் குறிச்சி பகுதியில் மக்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. மூணாவதா, பக்கத்தில் இருக்கிற கொற்கை துறைமுகம் வழியா சீனா வரைக்கும் ஆதிச்சநல்லூர்ல இருந்து வணிகம் நடந்திருக்கலான்னு சொல்றாங்க. இது பற்றி மேலும் ஆராய்ச்சி பண்ணுனா மிகச்சரியான முடிவுகள் கிடைக்கும்னு ரியா சொல்லியிருக்கார். இங்கிருந்து எடுத்த பொருட்கள் எல்லாம் சென்னை மியூசியத்தில் வச்சிருக்காங்க. அலெக்சாண்டர் ரியாவை தொடர்ந்து டாக்டர் சத்தியமூர்த்தி 2004-2005 தன்னோட ஆய்வை தொடங்கினார். ஏற்கனவே ஆய்வு செய்த இடங்கள்ல இருந்து குறிப்பிட்ட 5 ஏக்கர்ல மட்டும் இவர் ஆராய்ச்சி பண்ணார். டாக்டர் சத்தியமூர்த்தி தன்னோட ஆய்வு நோக்கமா 2 விஷயங்களை வச்சிருந்தார். முதலாவதா, புதை மேட்லையும் வாழ்வியல் இடத்துலையும் கிடைத்த பொருட்கள் வச்சு அது எந்த காலம், அந்த மக்களோட லைஃப் ஸ்டைலை பற்றி தெரிஞ்சுக்க விரும்பினார். ரெண்டாவது, முதுமக்கள் தாழிய எப்படி அவங்க பயன்படுத்தி இருக்காங்கன்னு ஆராய்ச்சி பண்ண நினைச்சார். இவர் குறைஞ்ச பகுதியை தேர்ந்தெடுத்ததுனால அதிகமான பொருட்கள் கிடைக்கல. ஆனால் 178 முதுமக்கள் தாழிய தோண்டி எடுத்தார்.
இவரோட ஆய்வு முடிவில் என்ன சொன்னார்னா, ஆதிச்சநல்லூர் புதைமேட்டை பொறுத்த வரைக்கும் இங்கு இறந்தவங்களை புதைக்கிறது ரெண்டு விதமாக நடந்திருக்கு. என்னன்னா, இறந்தவர் உடலை முழுமையாக பானைக்குள்ளே வச்சு புதைக்கிறது. இன்னொன்று வேறு இடத்துல புதைச்சிட்டு கொஞ்ச நாள் கழித்து அந்த உடம்புல உள்ள எலும்புகளை சேகரித்து திருப்பியும் புதைக்கிறது. முழுமையாக புதைக்கிறத சிகப்பு நிற பானைகளாக இருந்திருக்கு. எலும்புகள் மட்டும் வைக்கிறத கருப்பும் சிவப்பும் கலந்த பானைகளில் வச்சிருக்காங்க. சிவப்பு நிற பானைகள் கைகளில் செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது சக்கரத்தை வச்சு செஞ்சதும் தெரிய வருதுங்க. அப்புறம் ஒரு விஷயம் என்னென்னா, ஒன்றன் மேல் ஒன்றா 3 அடுக்கா பானைகளை வச்சு புதைச்சிருக்காங்க. சில பானைகளில் ஆணும் பெண்ணும் சேர்த்து வச்சதும், சில இடத்துல தாயும் சேயும் சேர்த்து புதைச்சதும் கண்டெடுத்திருக்காங்க. ஆதிச்சநல்லூர் மக்கள் எந்த மாதிரியான உடல் அமைப்புல இருந்தாங்க? நடுத்தரமான உயரத்துல வலுவான உடல் அமைப்போட இருந்திருக்கலான்னு சொல்றார் டாக்டர் சத்தியமூர்த்தி. பானையோட உட்புறத்துல நடனமாடும் பெண், கொக்கு, முதலை எல்லாம் வரைஞ்சிருக்காங்க. இரும்பு காலத்தை சேர்ந்த இந்த கலை வடிவங்கள் எல்லாம் ரொம்ப அதிசயமான ஒன்னா பார்க்கப்படுதுங்க. ஆதிச்சநல்லூர் பகுதியில மக்கள் வசித்திருக்கலான்னு கருதப்பட்ட இடத்தில் என்ன கிடைச்சதுன்னு பார்ப்போமா? பானை செஞ்ச இடம், மணிகள், காதணிகள் செஞ்ச இடம் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மக்கள் எதை வழிபட்டார்கள்னு சரியா தெரியலன்னாலும் காதணிகள் நிறைய கிடைச்சதுனால காது குத்தும் வழக்கம் ஒரு சடங்கா இருந்திருக்கலான்னு சொல்றாங்க. இறந்தவர்களை எவ்வளவு பாதுகாப்பாகவும் கவனமாகவும் புதைச்சிருக்காங்கன்னு தெரிய வருது. மொத்தத்துல மக்கள் இங்க ரொம்ப அமைதியா வாழ்ந்ததா பார்க்கப்படுதுங்க. இங்கிருந்து எடுத்த பொருட்களை அமெரிக்காவுக்கு அனுப்பி கார்பன் டேட்டிங் பண்ணதுல இதோட காலம் கிமு 850 முதல் கிமு 650க்கு இடைப்பட்ட காலமா இருக்கும்னு தெரிய வந்திருக்கு. டாக்டர் சத்தியமூர்த்தி ஓய்வு பெற்றதுனால அவரோட இந்த ஆய்வறிக்கை டாக்டர் சத்யபாமா தொகுத்து ஒரு அறிக்கையா கொடுத்திருக்காங்க. ஆதிச்சநல்லூர்ல நடந்த பல கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு நமக்கு என்னெல்லாம் தெரிய வருதுன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட்டு, ஹரப்பாவில் வாழ்ந்த மக்களின் எலும்பு கூடுகள் போலவே ஆதிச்சநல்லூர் மக்களின் எலும்பு கூடுகளும் இருப்பதா கருதுறாங்க. ரெண்டாவது, முதுமக்கள் தாழிக்குள்ள அரிசி, நெல், பாசி பயிறு எல்லாம் வச்சிருக்காங்க. அதனால் அப்பவே மக்கள் விவசாயம் செஞ்சிருக்கலாம்னு நம்பப்படுது. விவசாய கருவிகளும் ஆய்வில் கண்டெடுத்திருக்காங்க. மூணாவது விஷயமா, பாண்டியர்களின் முக்கியமான இடமா இது இருந்திருக்கலாம். நாலாவது, பிராமி போன்ற எழுத்து வடிவங்கள் எதுலையுமே பார்க்க முடியல. அதனால மக்கள் வாழ்ந்தது எழுத்தறிவுக்கு முற்பட்ட காலமா இருந்திருக்கலாம்.
சரி, இப்போ அங்கே என்ன மாதிரியான நிலைமை? ஆதிச்சநல்லூர்ல உலகத்தரத்தில் அருங்காட்சியகம் ஒன்று மத்திய அரசால் தொடங்கப்பட்டிருக்கு. மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து தொடர்ந்து அகழ்வாராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்து இன்னும் என்னெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். சமீப காலமாக தொல்லியல் துறை சார்பாக நடத்துகிற அகழ்வாய்வு பற்றி தெரிஞ்சுக்க மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி மத்திய மாநில அரசுகளும் தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆதிச்சநல்லூரில் நடந்த அகழ்வாராய்ச்சி தாமிரபரணி நதிக்கரை நாகரிகம் கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகள் பழமையான தமிழர் நாகரிகம்னு தெரிய வருதில்ல. டாக்டர் சத்தியமூர்த்தி சொன்ன மாதிரி இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணும் பொழுது நிறைய ஆச்சரியமான தகவல்கள் நமக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.